பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுதமொழிகள். ஞாயிறு, ஆகஸ்ட் 3, 1884. அதர் வீட்டில் திருவிழா. பிற்பகல் 2 மணி இருக்கும். மதிய உணவு முடிந்து குருதேவர் தட்சிணேஸ்வர காளி கோவிலில் தமது அறையில் பக்தர்களுடன் அமர்ந்திருந்தார். சிவப்பூரிலிருந்து ஒரு பவுல் குழுவும் பவானிபூரிலிருந்து பல பக்தர்களும் வந்திருந்தனர். ராக்கால், லாட்டு, ஹரிஸ் முதலானோர் சில நாட்களாக குருதேவருடன் தங்கியிருந்தனர். பலராமும் மாவும் அறையில் அமர்ந்திருந்தனர். குருதேவர் சிவப்பூர் பக்தர்களிடம் பேசத் தொடங்கினார். காமினி காஞ்சனத்தில் மனம் இருக்குமானால் யோகம் கைகூடாது. சாதாரண மனிதனின் மனம் குறி, குதம், தொப்புள் இவைகளில் இருக்கிறது. தீவிர சாதனைக்கு பிறகு குலகுண்டலினி விழித்தெழுகிறது. இடை, பிங்கலை, சுழுமுனை நாடிகள். சுழுமுனையில் 6 தாமரைகள் உள்ளன. எல்லாவற்றிற்கும் கீழே இருப்பது மூலாதாரம். அதையடுத்து சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தம், ஆக்ஞை என்று அமைந்திருக்கின்றன. இவற்றை 6 சக்கரங்கள் என்பர். குண்டலினி விழித்தெழுந்தால் அது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் என்ற தாமரைகளை படிப்படியாக கடந்து பிறகு இதயத்திலுள்ள அநாகத தாமரையில் வந்து தங்குகிறது. அப்போது மனம் குறி, குதம், தொப்புள் இவற்றை விட்டு விழிப்புணர்வு பெறுகிறது. ஜோதி தரிசனம் பெறுகிறது. சாதகன் அந்த ஜோதி தரிசனத்தில் பிரமிப்படைந்து இது என்ன, இது என்ன என்று கூறுகிறான். 6 சக்கரங்களையும் கடந்த பிறகு குண்டலினி சகசிரார தாமரையில் போய் தங்குகிறது. குண்டலினி அந்த இடத்தை அடைந்ததும் சமாதி ஏற்படுகிறது. வேதங்கள் இந்த சக்கரங்களை பூமி என்று அழைக்கின்றன. 7 பூமிகள் உள்ளன. இதயம் 4வது பூமி, அதாவது அநாகத தாமரை. இது 12 இதழ்களை கொண்டது. விசுத்த சக்கரம் 5வது பூமி. இந்த இடத்தை மனம் அடைந்தால் இறைவனை பற்றி மட்டுமே பேசவும் கேட்கவும் மனம் துடிக்கிறது. இந்த சக்கரத்தின் இருப்பிடம் தொண்டை. 16 இதழ்களை கொண்ட தாமரை இங்கு உள்ளது. யாருடைய மனம் இந்த சக்கரத்தை அடைந்துவிட்டதோ அவர்கள் முன்னிலையில் உலகியல் பேச்சுக்கள், காமினி காஞ்சன பேச்சுக்கள் நிகழ்ந்தால் மிகவும் கஷ்டப்படுவார்கள். அத்தகைய இடத்திலிருந்து சென்று விடுவார்கள். அடுத்து 6வது பூமியான ஆக்ஞா சக்கரம், 2 இதழ்களை உடைய தாமரை. குண்டலினி இந்த இடத்தை அடையும் போது இறைவனுடைய உருவக்காட்சி கிடைக்கிறது. ஆனால் இடையில் மெல்லிய திரை இருக்கும். லாந்தர் விளக்கினுள் வெளிச்சம் போல் தொட்டுவிடலாம் போல் தோன்றும். ஆனால் இடையில் கண்ணாடி இருப்பதால் தொட முடிவதில்லை. அடுத்து 7வது பூமி, 1000 இதழ்களை கொண்ட தாமரை.
அங்கு குண்டலினி சென்றால் சமாதி ஏற்படுகிறது. சகசிராரத்தில் சச்சிதானந்த சிவன் உள்ளார். அவர் சக்தியுடன் இணைகிறார். சிவசக்தி ஐக்கியம் ஏற்படுகிறது. மனம் சகசிராரத்தை அடைந்து சமாதியில் ஆழ்ந்த பிறகு புற உணர்வு பெறுவதில்லை. அந்த சாதகன் அதன் பிறகு உடம்பை பேண இயலாது. அவனது வாயில் பாலை விட்டால் அது வழிந்து வெளியே வந்துவிடும். இந்த நிலையிலேயே இருந்தால் உடல் 21 நாட்களில் மரணமடைந்துவிடும். கப்பல் கருப்பு தண்ணீரை அடைந்துவிட்டால் திரும்பி வராது. ஈஸ்வர கோடிகள், அவதார புருஷர்கள் போன்றவர்களே இந்த சமாதி நிலையிலிருந்து திரும்பி வர முடியும். அவர்கள் பக்தி, பக்தன் என்ற நிலையை பற்றி கொண்டு வாழ விரும்புகின்றனர். அதனால்தான் அவர்களால் திரும்பி வர முடிகிறது. உலகிற்கு போதிப்பதற்காக இறைவன் அவர்களிடம் வித்யை நான், பக்த நான் என்பதை வைக்கிறான். 6வது 7வது பூமிகளுக்கு இடையில் இங்குமங்குமாக படகோட்டி விளையாடுவது போன்றது அவர்களது நிலை. சமாதிக்கு பிறகு சிலர் வித்யை நான் என்பதை விரும்பி ஏற்கின்றனர். ஆனால் அந்த நான் பற்றை உண்டாக்குவதில்லை. அது நீர்மேல் கோடு மட்டுமே. அனுமன் உருவ அருவ அனுபூதிக்கு பிறகு நான் சேவகன் என்ற எண்ணத்தை வைத்திருந்தார். நாரதர் முதலானவர்களும் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் போன்றவர்களும் பிரம்மஞானத்திற்கு பிறகு நான் சேவகன், நான் பக்தன் என்ற எண்ணத்தை கொண்டிருந்தனர். இவர்கள் பெரிய கப்பலை போன்றவர்கள். தாங்களும் கடப்பார்கள், மற்றவர்களையும் கரையேற்றுவார்கள். குருதேவர் இதன் மூலம் தமது நிலையையே கூறுகிறாரா? குருதேவர் தொடர்ந்தார். பரமஹம்சர்கள் இரு வகையினர்: அருவவாதிகள், உருவவாதிகள். திரைலங்க சுவாமி போன்றோர் அருவவாதிகள். இவர்கள் தங்கள் காரியத்தை மட்டும் பார்த்து கொள்கின்றனர். தங்களுக்கு கிடைத்தால் போதும். உருவவாதியினர் பிரம்மஞானத்திற்கு பிறகும் உலகிற்கு போதிப்பதற்காக பக்தியை பற்றி கொண்டு வாழ்கின்றனர். இவர்கள் நிறைகுடம், பிற பாத்திரங்களுக்கு நீரை பகிர்ந்து கொடுக்கின்றனர். தாங்கள் எந்தெந்த சாதனைகளை செய்து இறை அனுபூதி பெற்றார்களோ அவற்றையெல்லாம் உலக நன்மைக்காக மக்களுக்கு உபதேசிக்கிறார்கள். கூடை, மண்வெட்டி எல்லாம் பயன்படுத்தி கஷ்டப்பட்டு கிணறு தோண்டுகிறோம். தோண்டிய பிறகு சிலர் கூடை, மண்வெட்டி முதலிய உபகரணங்களையெல்லாம் இனி இவற்றால் என்ன பிரயோஜனம் என்று கிணற்றிலேயே போட்டு விடுகின்றனர். ஆனால் வேறு சிலர் மற்றவர்களுக்கு உபயோகப்படுமே என்றவற்றை பத்திரப்படுத்தி வைக்கின்றனர். சிலர் மாம்பழத்தை மறைவாக தின்றுவிட்டு வாயை துடைத்துக் கொள்கின்றனர். சிலரோ மற்றவர்களுடன் பகிர்ந்து உண்பார்கள். அதுபோல் பிரம்மஞானம் பெற்ற பிறகும் சிலர் உலகிற்கு போதிப்பதற்காகவும் தாங்கள் இறையானந்தத்தை பெறவும் செயலில் ஈடுபடுகின்றனர். நான் சர்க்கரையை உண்ண விரும்புகிறேன், சர்க்கரையாக ஆக எனக்கு விருப்பமில்லை.
கோபியரும் பிரம்மஞானம் பெற்றிருந்தனர். ஆனால் அவர்கள் பிரம்மஞானத்தை விரும்பவில்லை. அவர்களுள் சிலர் வாத்சல்ய பாவனை, சக்கிய பாவனை, மதுர பாவனை, தாசிய பாவனை போன்ற வழிகளில் இறைவனை அனுபவித்து ஆனந்தமடையவே விரும்பினர். சிவப்பூர் பக்தர்கள் கோபி எந்திரத்தை மீட்டி பாட ஆரம்பித்தனர். நாங்கள் பாவிகள், எங்களை கரையேற்று. ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம் கூறினார், பயத்தின் காரணமாக இறைவனை போற்றுவது ஆரம்ப சாதகனின் நிலை. அவரை அடைந்து அனுபவிக்கின்ற நிலையிலான பாடல்களை பாடுங்கள், ஆனந்த பாடல்களை பாடுங்கள். ராக்காலிடம் கூறினார், அன்று நவீன் நியோகியின் வீட்டில் எவ்வளவு அழகாக பாடினார்கள். ஹரிநாம மதுவை குடித்து பித்தனாகு பித்தனாகு. சொந்த கவலைகளையே பேசிக்கொண்டிருக்கக்கூடாது. ஆனந்தம் பொங்க பாட வேண்டும். பரவசத்தில் மூழ்கி பாட வேண்டும். சிவப்பூர் பக்தர்கள் கூறினார்கள், சுவாமி, நீங்கள் ஒரு பாட்டு பாடமாட்டீர்களா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நான் என்ன பாடுவது? பார்க்கலாம், தோன்றும்போது பாடுகிறேன். சிறிது நேரத்திற்கு பிறகு குருதேவர் பாடினார். பாடும்போது அவரது பார்வை மேல் நோக்கியபடி இருந்தது. தருவீர் துறவியின் சின்னமாம் கோவணம், பிருந்தாவனத்திற்கு போவேன் குருவே. அலையென உடலில் பெருகி பாய்வது ஆனந்த சைத்தன்யர் அருளாகும். ஆழ்ந்து மூழ்குக அருமை நெஞ்சே. அதன் பிறகு குருதேவர் தேவியை பற்றி பாடினார். எல்லோருக்கும் சியாமா பார்வை எளிதிலா கிடைக்கக்கூடும்? அன்னை சியாமாவின் அருள் நீல வண்ண என்னவோர் எந்திரம் என் தாய் நீ படைத்தாய். பாடிக்கொண்டே குருதேவர் சமாதியில் ஆழ்ந்தார். பக்தர்கள் மௌனமாக அவரை பார்த்து கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் சற்று புற உணர்வு பெற்ற குருதேவர் தேவியுடன் பேசினார். அம்மா, மேலிருந்து கீழே இறங்கி வா, ஏன் தொல்லை கொடுக்கிறாய்? சற்று பேசாமல் உட்கார். தாயே, யாரிடம் என்ன சம்ஸ்காரம் உள்ளதோ அதன்படிதானே நடக்கும். நான் இவர்களுக்கு இனிமேல் சொல்ல என்ன இருக்கிறது? விவேக வைராக்கியம் இல்லாவிட்டால் எதுவும் நடக்காது. வைராக்கியம் பலவிதம். மர்க்கட வைராக்கியம் என்பது ஒரு வகை. சம்சார நெருப்பில் வெந்து அதன் காரணமாக ஏற்படுகின்ற வைராக்கியம் இது. இது நீண்ட நாள் நிலைப்பதில்லை. சரியான வைராக்கியம் எது தெரியுமா? எல்லாம் இருக்கிறது, எதற்கும் குறைவில்லை, இருப்பினும் எதுவும் உண்மையல்ல என்ற உணர்வு. வைராக்கியம் திடீரென்று வந்துவிடாது, வேலை வராமல் ஏற்படாது. ஆனால் ஒரு விஷயம், இதையும் கேட்டு வைப்பது நல்லது. உரிய வேளை வரும்போது, ஓ ஆமாம், இதை முன்பே கேட்டிருக்கிறேன் என்ற நினைவு வரும்.
இன்னொரு விஷயம், இதையெல்லாம் கேட்க கேட்க உலகியல் பற்று சிறிது சிறிதாக குறையும். கள் போதை குறைய வேண்டுமானால் கொஞ்சம் கொஞ்சமாக கஞ்சி தண்ணீரை குடிக்க வேண்டும். அப்போது படிப்படியாக தெளியும். ஞானம் பெற தகுதியுள்ளோர் மிகவும் குறைவு. 1000 பேரில் ஒருவன்தான் இறைவனை அறிய விரும்புகிறான். அவ்வாறு விரும்பும் ஆயிரக்கணக்கானோரில் ஒருவனே அறிகிறான் என்று கீதை கூறுகிறது. தாந்திரிக பக்தர் கூறினார், மனுஷ்யானாம் சகசிரேசு கச்சித் எததி சித்தையே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், வாழ்க்கையில் பற்று, அதாவது காமினி காஞ்சன பற்று குறையும் அளவிற்கு ஞானம் வளரும். பிரேமை எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. சைத்தன்யரிடம் இருந்தது. சாதாரண மனிதர்கள் பரவச நிலை வரை அனுபவிக்கலாம், அவ்வளவுதான். அவதார புருஷர்கள் போன்ற ஈஸ்வர கோடிகளுக்கே பிரேமை உண்டாகும். பிரேமை ஏற்பட்டால் உலகம் உண்மையல்ல என்ற உணர்வு வரவே செய்யும். அதனுடன் எவ்வளவோ அன்பிற்குரிய சொந்த உடல் கூட மறைந்து போகும். பாரசீக நூலில் ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. தோலினுள் மாமிசம் உள்ளது, மாமிசத்தினுள் எலும்பு உள்ளது, எலும்பினுள் மஞ்சை உள்ளது, அதன் பிறகு இன்னும் எவ்வளவோ உள்ளது. எல்லாவற்றிற்கும் உள்ளே பிரேமை உள்ளது. பிரேமையால் ஒருவன் கோமளமானவனாக, அதாவது மென்மையானவனாக ஆகிவிடுகிறான். பிரேமையின் காரணமாகத்தான் கிருஷ்ணர் 3 இடங்களில் வளைந்தவராக ஆகிவிட்டார். பிரேமை வந்துவிட்டால் சச்சிதானந்தத்தையே கட்டக்கூடிய கயிறு கிடைத்து விடுகிறது. கயிற்றை பிடித்து இழுத்தால் போதும், பார்க்க விரும்புபவரை பார்த்து விடலாம். கூப்பிட்டால் அவர் வருவார். பக்தி முதிர்ந்தால் பாவனை, பாவனை ஏற்பட்டால் சச்சிதானந்தத்தை நினைத்து நினைத்து திகைத்து நின்று விடுகிறான். சாதாரண ஜீவர்கள் இதுவரை மட்டுமே செல்லக்கூடும். இனி பாவனை முதிர்ந்தால் மகாபாவனை, பிரேமை. பச்சை மாங்காயும் பழுத்த மாம்பழமும் போல். சுத்த பக்திதான் சாரம், மற்ற எதுவும் உண்மையல்ல. நாரதர் ராமரை போற்றி பாடியபோது ராமர் நாரதரிடம், நாரதரே, ஏதேனும் வரம் கேள் என்றார். நாரதர் தூய பக்தி மட்டுமே கேட்டார். பின்னர், ராமா, உலகை மயக்கும் உன் மாயையில் நான் மூழ்கிவிடாமல் இருக்க வேண்டும் என்றும் வேண்டினார். அதற்கு ராமர், அதைத்தான் நீ பெற்றுவிட்டாயே, வேறு ஏதாவது கேள் என்றார். அதற்கு நாரதர், வேறு ஒன்றும் வேண்டாம், எனக்கு வேண்டுவதெல்லாம் பக்தி ஒன்றுதான் என்று பதிலளித்தார். இந்த பக்தியை பெறுவது எப்படி? முதலில் சாது சங்கம் வேண்டும். சாது சங்கத்தினால் இறை விஷயங்களில் ஸ்ரத்தை உண்டாகும். ஸ்ரத்தையை அடுத்து நிஷ்டை. இறைவனை பற்றிய பேச்சை தவிர வேறு எதையும் கேட்பதில் விருப்பமின்மை உண்டாகும். அவருக்கு சேவை செய்வதற்கு மட்டுமே விருப்பம் உண்டாகும். நிஷ்டையை அடுத்து பக்தி, அதை அடுத்து பாவனை, மகாபாவனை, பிரேமை, இறை அனுபூதி.
மகாபாவனையும் பிரேமையும் அவதார புருஷர்கள் போன்றோருக்கே வாய்க்கும். சாதாரண மனிதர்களின் ஞானம், பக்தர்களின் ஞானம், அவதார புருஷர்களின் ஞானம் இவை ஒரே மாதிரியானவை அல்ல. சாதாரண மனிதர்களின் ஞானம் தீப ஒளி போல் அறையின் உட்புறத்தை மட்டுமே பார்க்க முடியும். உடம்பை பராமரித்தல், குழந்தைகளை வளர்த்தல் முதலியவற்றை மட்டுமே செய்ய முடியும். பக்தனின் ஞானம் நில ஒளி போல் அறையின் உள்ளேயும் வெளியேயும் பார்க்கலாம். ஆனால் வெகு தூரத்தில் உள்ள பொருட்களையோ சிறு பொருட்களையோ பார்க்க முடியாது. அவதார புருஷர்களின் ஞானமோ சூரிய ஒளி போல் உள்ளே வெளியே சிறியது பெரியது என்று அவர்களால் எல்லாவற்றையும் பார்க்க முடியும். சாதாரண மனிதர்களின் மனம் கலங்கிய தண்ணீர் போல் என்பது உண்மைதான். கலங்கிய தண்ணீரில் நிர்மலியை இட்டால் நீர் தெளிந்துவிடும். விவேகம் வைராக்கியம்தான் நிர்மலி. குருதேவர் சிவப்பூரிலிருந்து வந்த பக்தர்களுடன் பேசினார். உங்களுக்கு ஏதாவது கேட்க வேண்டுமானால் கேளுங்கள். பக்தர்கள் கூறினார்கள், நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறோம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கேட்டு வைப்பது நல்லது. ஆனால் உரிய வேளை வராவிட்டால் எதுவும் நடக்காது. காய்ச்சல் கடுமையாக இருக்கும்போது வெறும் கொய்னாவால் என்ன பயன்? ஃபீவர் மிக்சர் கொடுத்து வயிறு இளகி சுத்தமாகி காய்ச்சல் சற்று தணிந்தால் அதன் பிறகு கொய்னா மாத்திரை கொடுக்கலாம். சிலருக்கு கொய்னா கொடுக்காமலேயே குணமாகிவிடலாம். ஒரு குழந்தை தூங்கப் போகும் முன் தாயிடம், அம்மா, எனக்கு வெளிக்கு போக தோன்றும் போது என்னை எழுப்பிவிடு என்றது. அதற்கு அந்த தாய், குழந்தாய், நான் எழுப்ப வேண்டியதில்லை, அந்த உணர்ச்சியே உன்னை எழுப்பிவிடும் என்றாள். இங்கு சிலர் வருவார்கள். யாராவது பக்தர்களுடன் படகில் வருவார்கள். இறைவனை பற்றிய பேச்சு அவர்களுக்கு பிடிப்பதில்லை. நண்பர்களை நோண்டி நோண்டி எப்போது போகலாம் எப்போது போகலாம் என்று கிசுகிசுத்து கொண்டே இருப்பார்கள். நண்பன் நகரமாட்டான் என்று காணும்போது, சரி, நீ வரும் வரை நான் படகில் காத்திருக்கிறேன் என்று கூறிவிட்டு சென்று விடுவார்கள். முதன்முறையாக மனித பிறவி எடுத்தவர்களுக்கு போகங்கள் தேவை. சில கடமைகளை செய்து முடிக்காமல் ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாவதில்லை. குருதேவர் சவுக்குத்தோப்பிற்கு செல்லவிருந்தார். அரைவட்ட வராந்தாவில் மாவை பார்த்தார். புன்னகையுடன் கூறினார், என் நிலையை பற்றி என்ன நினைக்கிறாய்? மா சிரித்து கொண்டே கூறினார், சுவாமி, நீங்கள் பார்க்க எளிமையாக இருக்கிறீர்கள், ஆனால் உள்ளே ஆழமிக்கவர். உங்கள் நிலையை புரிந்து கொள்வது எளிதல்ல.
ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடியே, ஆம், ஃப்ளோர் அமைந்த தரை போல் மக்கள் மேல்புறத்தை தான் பார்க்கிறார்கள். அதன் அடியில் என்னென்ன இருக்கின்றன என்பது அவர்களுக்கு தெரியாது. மாலை 4 மணி இருக்கும். படித்துறையில் பலராமும் சில பக்தர்களும் கல்கத்தா திரும்புவதற்காக படகில் ஏறினார்கள். நீரிறக்கம் ஆரம்பித்திருந்தது. தெற்கே இருந்து மென்காற்றை வீசி கங்கையின் மார்பில் அலை மாலைகளை அணிவித்துக் கொண்டிருந்தது. பலராம் சென்ற படகு பாக்பஜாரை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. மா நீண்ட நேரம் பார்த்து கொண்டிருந்தார். படகு பார்வையிலிருந்து மறைந்ததும் குருதேவரிடம் வந்தார். குருதேவர் மேற்கு வராந்தாவிலிருந்து இறங்கி சவுக்கு தோப்பிற்கு புறப்பட்டு கொண்டிருந்தார். வடமேற்கு வானத்தில் கருமேகம் திரண்டிருந்தது. அதை பார்த்து குருதேவர் மாவிடம், என்ன மழை பெய்யுமா? குடையை எடுத்து வாயேன் என்றார். மா குடையை கொண்டு வந்தார். லாட்டுவும் இருந்தார். பஞ்சவடியை அடைந்ததும் குருதேவர் லாட்டுவிடம், நீ மெலிந்து கொண்டே போகிறாயே ஏன் என்று கேட்டார். லாட்டு கூறினார், எதுவும் சாப்பிட முடியவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது மட்டும்தானா காரணம்? காலமும் சரியில்லை, அதிகமாக தியானமும் செய்கிறாய் என்று தோன்றுகிறது. மாவின் பக்கம் திரும்பி கூறினார், உனக்கு ஒரு பொறுப்பு தருகிறேன். ராக்கால் போய்விட்டால் அவ்வப்போது இரண்டொரு நாட்கள் வந்து தங்குமாறு பாபுராமிடம் சொல். இல்லாவிட்டால் என் மனம் மிகவும் வருந்தும். அப்படியே சுவாமி சொல்கிறேன் என்றார் மா. எளிய சுவாபம் இருந்தால் இறைவனை பெற முடியும். பாபுராம் எளிமையானவனா என்று கேட்டார் குருதேவர். சவுக்குத்தோப்பிலிருந்து குருதேவர் திரும்பி வந்து கொண்டிருந்தார். மாவும் லாட்டுவும் பஞ்சவடியில் வடக்கு முகமாக நின்று கொண்டிருந்தனர். குருதேவருக்கு பின்னால் திரண்டிருந்த புதிய கருமேகங்கள் வானத்தை பொலிய செய்து கொண்டு கங்கை நீரில் பிரதிபலித்தது. அதன் காரணமாக கங்கை நீர் கரிய நிறத்துடன் காட்சியளித்தது. குருதேவர் வந்து கொண்டிருந்தார். சாட்சாத் பகவானை மனித உருக்கொண்டு பக்தர்களை ஆட்கொள்வதற்காக பூ உலகிற்கு வந்து பாவத்தை போக்குபவளும் திருமாலின் திருப்பாத கமலங்களில் பிறந்தவளும் தெய்வ மகளுமான புனித கங்கையின் கரையில் நடந்து கொண்டிருப்பது போல் தோன்றியது. ஆம், எம்பெருமான் இங்கு எழுந்தருளி இருக்கிறார். அதனால்தான் மரங்கள், செடி கொடிகள், தோட்ட பாதைகள், கோயில், தெய்வ சிலைகள், சேவை செய்யும் ஆட்கள், காவலாளிகள் என்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு துகளும் இனிமையை அள்ளி தெளித்து கொண்டிருக்கின்றன. குருதேவர் தமது அறையில் வந்து உட்கார்ந்தார். பலராம் மாம்பழம் கொண்டு வந்திருந்தார். குருதேவர் ராம் சட்டர்ஜியிடம், உன் குழந்தைக்கு இந்த மாம்பழங்களை எடுத்து செல் என்றார். அறையில் நவாய் சைத்தன்யர் உட்கார்ந்திருந்தார். அவர் சிவப்பு ஆடை உடுத்திருந்தார்.